தனுசு ராசி அன்பர்களே, மேலும் ஒரு சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டியாக அமையக்கூடிய ஒரு அற்புத ஜோதிட பதிவிற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத தனுசு ராசி அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். எனது அன்பு தனுசு ராசி நேயர்களே, வைத்த குறி தப்பாது வெற்றியை பெற வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்கள். பலவித வசதிகள் வந்தாலும் கூட ஆரம்ப நிலையில இருந்த நிலைக்கான அதை பார்த்து மதித்து அற்புதமாய் வாழ கற்றுக்கொண்டு மனிதநேய பண்புகளோடு வாழக்கூடியவர்களே, உங்களுக்கு கடந்த ஒரு 10 ஆண்டு காலம் அந்த 2023 ஜனவரி 17 வரை சனி பகவான் அவர் ஏழரை சனியாக இருந்த காலம் சற்றேறக்குறைய ஒரு 8-9 வருடங்கள் ஆகிவிட்டது. 7.5 வருடம் என்பதற்கு பதிலாக கூடுதலாகவே உங்களை சோதித்து விட்டார். அந்த காலகட்டத்திலே காதல் என்ற நிலையிலிருந்து கள்ளக்காதலிலே ஈடுபட்டிருந்த அல்லது திருமண உறவை தாண்டி ஏதோ ஒரு ஈர்ப்பின் காரணமாக ஆண் பெண் உறவுகளிலே வேற்று ஒரு உறவு என்பது உள் புகுந்திருந்தால் அதிலே ஏற்பட்ட மன சஞ்சலம், அதிலே ஏமாற்றம் என்று இருந்திருக்கும். இதனால் ஒரு வாழ்க்கையிலே கணவன் மனைவி என்ற உறவில் கூட பிரிந்திருந்த அந்த நிலை என்பது எப்போது சனி பகவான் ஜனவரி 17 2023 முதல் உங்களுக்கு 3ஆம் இடத்திலே பயணம் செய்தாரோ அப்போது முதல் கணவன் மனைவி உறவிலே ஒரு இணக்கம், ஏதோ ஒரு இணக்கம் என்பது ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போது வருடத்தினுடைய அடுத்த பகுதி 2024 பாதி முடிந்து விட்டது. அடுத்த பாதியிலே இருக்கக்கூடிய நிலையில இப்போது உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய ராசிக்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதியானவர் 7ஆம் இடத்திலே புதன் பகவான் இருக்கக்கூடிய அந்த நிலை இருக்கும். அந்த 7இலே புதன் பகவான் 10ஆம் இடத்திற்கும் அவர்தான் அதிபதி. ஆகையினால் வாழ்க்கை துணையினுடைய அந்த யோசனை அது உங்களுடைய ஜீவ ஆதார நிலைகளை தந்திருக்கும். அதேபோல் காதல் துணையினுடைய யோசனை ஜீவ ஆதாரங்களை தர வேண்டியது. ஆனால் அப்படி தராமல் இருந்த நிலை, மன கஷ்டங்கள் இருந்திருக்கும். உங்களுடைய ராசிநாதன் தற்சமய கிரக கோச்சார சூழ்நிலையின் அடிப்படையில வரக்கூடிய 6 மாத காலமும் 6ஆம் இடத்திலே மறைந்திருப்பார். அதிலே ஜூலை 12 தொட்டு august மாதம் வரை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதியான செவ்வாயோடு இணைந்திருக்கக்கூடிய காலம். ஆகையினால் நிச்சயமாக ஒரு விபரீத ராஜயோகத்தின் மூலமாக ஒரு காதல் இருந்தால் சற்று விட்டு கொடுத்து பொறுமையாக இருக்கும்போது அதில் ஒரு வெற்றியை பெறுவதற்கான வழிவகை இருக்கிறது. ஆனால் சட்டத்திற்கு புறம்பான அல்லது சமுதாயம் எதை ஏற்கவில்லையோ அந்த காதலாக இருந்தால் அது நிச்சயமாக சில தடை தாமதங்களை தந்துவிடக்கூடிய அமைப்பு. எனது அன்பு தனுசு ராசி நேயர்களே, சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தாலும் கூட அவருடைய பார்வை பலம் என்பது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. ஆகையினால் காதல் வாழ்க்கை என்றால் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சற்று நிலை தடுமாறி சட்டத்திற்கு புறம்பான காதல் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டால் சிக்கலை ஏற்படுத்தும், நஷ்டத்தை ஏற்படுத்தும், தூக்கம் குறையும், அதனால் அலைச்சல்கள் ஏற்படும். இது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைகளிலிருந்து இந்த பார்வை பலம் என்பதை பற்றி அதை வைத்து சொல்லக்கூடிய விஷயம். இதனால் உங்களுடைய சொத்து விஷயங்களில் கூட சில சிக்கல் ஏற்பட்டுவிடும். 12ஆம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கிறார். இப்போது அந்த சனி பகவான் மூன்றாம் நிலையிலே உங்களுக்கு இருந்தாலும் கூட அது ஆட்சி வீடு, மூல திரிகோண வீடு, முயற்சிகளில மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டும். அந்த முயற்சி தொழில் ரீதியாக உங்களுடைய ஜீவாதார விஷயங்களிலே உயர்வை காண்பதற்காக இருக்க வேண்டுமே தவிர அற்ப விஷயங்களிலே ஏதேனும் ஈடுபட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு மானக்கேடாக இருக்கும். கௌரவத்தை தர வேண்டிய காலத்துல சனி இருக்கிறார். திருமணத்திற்காக, பிள்ளைகளின் படிப்பிற்காக சற்று கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையையும் இது காட்டுகிறது. அப்படி என்றால் என்ன? காதல் சரியான முறையில திருமணம் சார்ந்த காதலாக இருந்தால் வாழ்க்கையிலே ஒருவருடைய கரத்தை பிடித்து திருமணமாக வாழ்க்கை முழுதும் அவரோடு பயணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய காதலாக இருந்தால் அது திருமணத்திலே முடிக்கும். ஏனென்றால் சனி பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடத்திலும் இருக்கிறது, உங்களுடைய ராசிக்கு 12லும் இருக்கிறது. 5, 12 பார்வை செய்யக்கூடிய சனி பகவான் திருமணத்தை, நல்ல திருமணத்தை முடித்து வைப்பார். தேவையற்ற உறவுகள் இருக்கிறது என்றால் அதை பிரித்து வைப்பார், சங்கடத்தை தருவார். அதற்கான ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு சோதனையையும் தந்தருளக்கூடிய அமைப்பு. ஆகையினால் இந்த விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நான்காம் இடத்துல ராகு பயணப்படக்கூடிய நட்சத்திரம் இந்த காலத்திலே உத்தரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம். ராகு சனியை போன்று செயல்படுபவர். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய தேவதை அகிர்புதன்யா என்ற தேவதை. வாழ்க்கையிலே செழிப்பை தரக்கூடிய ஒரு அற்புதம். இந்த காலத்திலே நேர்மையான காதல் திருமணத்திலே முடித்தீர்கள் என்றால் அது குழந்தை வரத்திலே முடிக்கும். இல்லை தேவையற்ற குழந்தை வரத்திலே முடித்தால் சிக்கல் உங்களுக்கு புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். ஆகையினால் காதலை சரியான திட்டத்தின் அடிப்படையிலே ஒரு திட்டத்தை மகிழ்வை நோக்கி வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் நாம் இந்த பூலோகத்தில் உயிரோடு இருக்கும் வரை அந்த காதல் வேண்டும் என்று நினைத்தால் பிரச்சனைகள் இல்லாத ஒரு அற்புதமான வாழ்க்கையை, நல்ல ஒரு நிலபுலன், வசதியான வாகனங்கள் என்று சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
சனி பகவான் அக்டோபர் நவம்பர் மாதங்களிலே வக்கரகதியில் இருந்தாலும் கூட சதயச்சனியாக இருப்பார். இப்போது எந்த ஒரு பெரிய திட்டமாக இருந்தாலும் திருமணம் போன்ற உங்களுடைய அக்கம் பக்கத்தார் சுற்றத்தார் ஏற்றுக்கொள்ளவில்லை, உங்களுடைய பெற்றோர் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் உங்களுக்கு பிடித்திருக்கிறது, இந்த காதல் வலுப்பெறும், வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் என்ற நம்பிக்கையோடு இருந்தால் அது வெற்றி பெறும். வேற்று மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, மாநிலத்தவர்களாக இருந்தாலும் சரி, வெளியூர் வெளிவட்டார வெளிநாட்டுக்காரர்களாக இருந்தாலும் சரி, அந்த காதல் ஏற்றம் தரும், மிகப்பெரிய பதவிகளையும் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இதுல 4ஆம் நிலையில ராகு இருக்கிறார். உங்களுக்கு அந்த ராகு சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணம். அந்த நட்சத்திரம் நீங்கள் செழிப்பை பெற வேண்டும் என்றால் நியதியின்படி சாத்வீக முறையிலே பயணிக்கும் போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தந்துவிடக்கூடிய அற்புதம். ஜூலை 2024 காதலிலே சில ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. august மாதத்திலே ஈகோ, நீ பெரிதா நான் பெரிதா என்று இருந்தால் அது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆகையினால் அந்த பிளேம் கேம், ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லக்கூடிய சூழ்நிலையை தவிர்ப்பது சிறப்பை ஏற்படுத்தும். செப்டம்பர் மாதத்திலும் கூட ஏதேனும் காதலர்களுக்குள் சில சில கசப்புக்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சந்தேகம், அது மட்டுமல்லாமல் புரிந்து கொள்ளாமல் ஏதேனும் ஒரு நிலையில பிரிவதற்கான வாய்ப்பையும் தருகிறது. ஆனால் அக்டோபர் மாதத்துல ஏதோ ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பை தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. நவம்பர் மாதத்திலே சற்று கூடுதலாக இணக்கம் ஏற்படும். ஒருவர் பேச்சு ஒருவர் கேட்கக்கூடிய அந்த மன நிலையில இந்த ஹார்மோனியஸ் சிச்சுவேஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, அது ஏற்படும். ஒரு இணக்கம் ஏற்படும். ஒருவரை ஒருவர் மன்னித்து மறந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் திருமணத்திலே முடியும். இல்லை என்றால் அது தீர்க்கப்படாத ஒரு காதலாக சற்று சச்சரவுகளோட தொடரக்கூடிய அமைப்பிலே வளரும். ஆகையினால் காதல் திருமணம் நோக்கியது என்றால் தொடருங்கள், இல்லை என்றால் அதை விடுத்து உங்களுடைய கௌரவத்தையும் தொழில் வளத்தையும் வெற்றிக்கான பணியையும் வீடு கட்டக்கூடிய வேலை இருந்தால் அதையும் வீட்டு கடன்கள் இருந்தால் அதை அடைப்பதற்கான வழிகளையும் பார்ப்பது வெற்றிக்கான வழியும் அழகுமாகும். எனது அன்பு நேயர்களே, தனுசு ராசி என்பர்களே, இந்த பதிவை முழுவதுமாக கேட்டமைக்கு நன்றி. பதிவு பிடித்திருந்தால் பயனுள்ளதாக இருக்கிறது என்று நினைத்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் தனுசு ராசியில இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.